ஆண்டவனுக்கு, தோரணமலை ஆண்டவனுக்கு, வாழ்வளித்த வள்ளலுக்கு, நாடும் வெற்றியை தருபவருக்கு, கோலவிழி அழகனுக்கு, அழகு முருகனுக்கு, அழகு முருகனுக்கு, ஆறுபடை அப்பனுக்கு, ஆறுபடை அப்பனுக்கு, தோரணமலை வாழ் முருகனுக்கு, தோரணமலை வாழ் முருகனுக்கு, அழகு முருகனுக்கு, அழகு முருகனுக்கு, திருச்சீரலை வாழ் முருகனுக்கு, திருச்சீரலை வாழ் முருகனுக்கு, பஞ்சவேட்டிக்காரனுக்கு, பஞ்சவேட்டிக்காரனுக்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு, வெற்றி தரும் ஆண்டவருக்கு, வெற்றி தரும் ஆண்டவருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, இளஞ்சி திருக்குமார சுவாமிக்கு, இளஞ்சி திருக்குமார சுவாமிக்கு, அழகு முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
சாமி எப்படி முன்ன வந்துருங்க.
பிள்ளை பிடிச்சிட்டுருங்கண்ணே.
ஒவ்வொரு
இன்னும் ஒரு சற்று நேரத்திலே மகா தீபாராதனை உள்ளது. பக்தர்கள் அனைவரும் இந்த மகா தீபாராதனையை கண்டு கண்டு களித்து தோரணமலையானுடைய அருள் பெற்றுச் செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அழகு முருகனுக்கு அரோகரா, தோரணமலை அரசனுக்கு அரகரோ அரகரா. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் அவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்தது அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கரு வருக்கும். மாணவர்களின் கல்வி தரம் உயர வேண்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை அழகனுக்கு, தோரணமலை அரசனுக்கு, தோரணமலை அரசனுக்கு, தோரணமலை ஆண்டவனுக்கு, வாழ்வளித்த வள்ளலுக்கு, அந்நாடு வெற்றியை தரு குகை வாழும் ஐயாவுக்கு, குகை ஓரம் அமர்ந்தவருக்கு, குகைக்குள் வாழும் ஐயாவுக்கு, குகைக்குள் வாழும் ஐயாவிற்கு, வெற்றி தரும் ஆண்டவனுக்கு, பத்ரகாளி அம்மைக்கு, பத்ரகாளி அம்மைக்கு, வெற்றி வேலை கையில் கொண்டவனுக்கு, சூரனை வென்றவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, கடற்கரை கந்தனுக்கு, கந்தா கடம்பனுக்கு, ஆறுமுகில் முருகனுக்கு, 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 தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோன்றிய பாலனுக்கு, நோய் நொடிகள் தீர்ப்பவருக்கு, மனநோய் தீர்க்கும் தெய்வத்திற்கு, வெற்றி தரும் அழகனுக்கு, தோரணமலை அழகனுக்கு, நோய்க்குள் வாழும் ஐயாவுக்கு, ஐயப்பன் அண்ணனுக்கு, தோரணமலை ஆண்டவனுக்கு, தோரணமலை குமரனுக்கு, தோரணமலை அழகனுக்கு, தோரணமலை அரசனுக்கு, தோரணமலை வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நின்னு வழிபாடு பண்ணுங்க வாங்க. ஒருத்தரா வாங்க, ஒருத்தரா வாங்க, ஒரு லைன்ல நின்னுங்க ஐயா. ஏம்மா ஆமா, பூ போட்டு சாமி கும்பிட நல்லா இருக்கும். பூ போட்டு சாமி கும்பிட நல்லா இருக்கும். ஒரே லைன்ல வாங்க, இடிக்காதீங்க, ஆள் கம்மி தான், மெதுவா வாங்க, வ- வரிசையில வாங்கம்மா. ஐயா அப்படியே வரிசையில வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நினைத்த காரியம் நடத்தி தருவார் நம்ம முருகன்.
பிள்ளைகளை நாங்கள் வந்தோம்.
நினைத்த காரியத்தை நடத்தி தருவார் நம்ம தோரணமலை முருகன். துன்பம் தீர்க்க தோரணமலை வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தோரணமலை அரசனுக்கு அரகரோ அரகரா.
அப்படி வாங்க, வந்துட்டே இருக்குமா.
அப்படியே வரிசையில வாங்க ஐயா, ஒவ்வொருத்தரா வாங்க. ஒவ்வொருத்தரா வந்தா தான் மலர் தூவி வழிபாடு பண்ண நல்லா இருக்கும்.
சாமி கும்பிட்டு அப்படியே வாங்க வாங்க, பிரசாதம் வாங்கிடுங்க ஐயா. விபூதி குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அப்படியே வந்து வாங்கிடுங்க. அப்படியே வரிசையில் நின்று சாமி கும்பிட்டு உள்ள வாங்க ஐயா. மகா தீபாராதனையை பார்க்காதவங்க வந்துக்கிடுங்க ஐயா. அன்னதானம் சாப்பிட்டு முடித்த பக்தர்களுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. மகா தீபாராதனை நடந்து முடிந்தது. அதைத் தொடர்ந்து வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே செந்திலகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை. செந்திலகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை. ஆலயத்திலே எல்லா நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி வெள்ளி, செவ்வாய் வெள்ளி, பௌர்ணமி தினத்தன்று நடக்கக்கூடிய கிரிவலம், எல்லா நிகழ்ச்சிகளும் காணணும்னா நம்ம ஆஃபீஸில் தொடர்பு கொண்டு அங்கே ஒரு ஸ்க்ரீனில் போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த ஐடியை பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் எல்லா ஆலயத்தினுடைய அனைத்து நிகழ்ச்சியும் நீங்கள்.
முனிவர்களும் தவம் புரிந்த அழகு மலை, சித்தர்களும் முனிவர்களும் தவம் புரிந்த அழகு மலை, தெல்லுதமிழ் மணந்தமிழும் மாம போல் போல் விநாயகா எழுந்து வா விநாயகா தோரணமலை விநாயகா. மங்கை தேவியா.